வங்கக்கடலில் உருவான ரெமல் புயல் பொறுத்த வரைக்கும் என்னாச்சு, தமிழ்நாட்டில் எப்போ நமக்கு தீவிரமான மழை பொழிவுகளை இனிமேல் நம்ம எதிர்பார்க்கலாம், மழை அவ்வளவுதானா, எல்லாமே குறைஞ்சிருச்சா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம பதிலை பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். பலரும் கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க, எந்தெந்த மாவட்டத்தில் இதுக்கப்புறம் நம்ம மிக கனமழை அதிக கனமழையெல்லாம் பார்க்க முடியும். கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு முழுவதுமாக நிறைய மாவட்டங்களில் மாலை மற்றும் இரவு நேரத்தில் மழை வந்துட்டு இருந்துச்சு. இப்போது இந்த மழை பொழிவை சரியாக பார்க்க முடியல. நிறைய மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்குது. சில மாவட்டங்கள் லேசான வெயில் மட்டும் பார்க்க முடிகிறது. மழையவே காணமே அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. முதல்ல இந்த புயல் பற்றின தகவல் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வானிலை அறிவிப்புகளும் எந்தெந்த மாவட்டங்கள் மட்டும் மழை கிடைக்கும், எங்கெல்லாம் மழை வராது அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம பார்த்துடலாம். நீங்கள் மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இது போல் எப்போ ஒரு புயல் உருவானாலும், எப்போ ஒரு கனமழை மற்றும் மிக கனமழை அல்லது அதி கனமழை வெள்ளப்பெருக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டாலும் உங்களுக்கு முன்கூட்டியே தகவல்கள் தெரிய வரும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெமல் புயல் பொறுத்த வரைக்கும் நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. எங்கேருந்து அப்படின்னா தெற்கு தென்மேற்கையும் மேற்கு வங்காளம் சாகர் ஜலட்டிலிருந்து நமக்கு நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் தெற்கு மற்றும் தென்கிழக்கையும் மையம் கொண்டிருக்கு. இதில் குறிப்பாக நம்ம பார்க்க போகிறோம், இந்த வங்கக்கடலில் நிலை கொண்டு இருக்கக்கூடிய ரெமல் புயல்னால தமிழ்நாட்டிற்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்குமா அல்லது ஆபத்துகள் இருக்குமா அப்படின்னா, காற்றினாலேயோ அல்லது மழையினாலேயோ நமக்கு பாதிப்புகள் ஆபத்துகள் எதுவும் இல்லை. மாறாக சில மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்கும் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு. இன்றைக்கு பரவாயில்ல, இன்றைக்கு வந்து நிறைய மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுமே எடுத்தால் கூட சாரல் மழை, மிதமான மழை கூட இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு வானம் மேகமூட்டங்கள். அதிலும் குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இயல்பான நிலைமையில் இருக்குது. நிறைய மாவட்டங்களிலும் இயல்புக்கு மாறாக வெப்பநிலை அப்படிங்கிறது எங்கேயும் பதிவாகலை. ஆனால் இப்போது அடுத்து வரக்கூடிய நாட்கள் இந்த புயல் பொறுத்தவரை அந்த ஒரிசா பகுதிகளுக்கு நெருங்க நெருங்க நமக்கு இன்னொரு பக்கம் வெயிலுடைய தாக்கமும் கணிசமாக பகல் நேரத்தில் அதிகரிக்க போகுதுங்க. சரி, அப்போ மழை அவ்வளோதானா? புயல் வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் எந்த இடத்துல இது வந்து கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மேற்கு வங்காளம் சாகர் தீவிற்கு இடையே கரையை கடக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்குது. மேற்கு வங்காளத்திற்கும் சாகர் தீவிற்கும் இடையே கரையை கடக்கும்போது நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க. அதுதான் நம்ம கிட்டத்தட்ட நம்ம தானே புயல் போல் இருக்கும். எல்லாருக்குமே நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தானே புயல் கடலூர் மாவட்டங்களை தாக்கியது. அந்த வேகத்தில், அதாவது நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் இந்த வேகத்தில் இந்த புயல் பொறுத்த வரைக்கும் எங்கே கரையை கடக்க போகுது அப்படின்னா மேற்கு வங்காளம் சாகர் தீவிற்கு இடையே இது கரையை கடக்கும். கரையை கடக்கும்போது தான் இத்தனை கிலோமீட்டர் நூற்றி முப்பத்தஞ்சு வேகம் வரைக்குமே அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படும். சில சமயங்களில் நூற்றி நாற்பது வரைக்குமே கூட அதிகபட்சம் போகலாம். அப்போது நமக்கு வடக்கு ஒரிசா, மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்கள்லாம் அதீத கனமழை வரைக்கும் எச்சரிக்கை நம்ம நிச்சயமாக பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் அப்போ எப்படிங்க புயல் அங்கே போயிடுச்சு, அப்போ நமக்கு மழை அவ்வளோதானா, இனிமேல் நமக்கு மழை குறைய போதா அப்படின்னா கண்டிப்பாக சில மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் குறைஞ்சாச்சு. சில மாவட்டத்தில் மட்டும்தான் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஒரு ஆறுலேருந்து எட்டு மாவட்டங்கள் வரைக்கும் இந்த மழையினுடைய தீவிரத்தை தமிழ்நாட்டில் பார்க்கலாம். பெரும்பாலும் ஒரு எண்பது சதவீதம் நமக்கு மழை குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ வரக்கூடிய நாட்களில் எங்கெல்லாம் மழை கிடைக்கும் அப்படின்னா டெல்டா மாவட்டத்தில் விட்டு விட்டு மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் அவ்வப்போது மாலை அல்லது இரவு நேரத்தில் லேசானதுலேருந்து மிதமான மழை நிச்சயமாக இருக்கும். சாரல் மழை மற்றும் மிதமான மழை வரைக்கும் பதிவாகும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பகலில் வெயிலுடைய தாக்கம் சற்று கணிசமாக அதிகரிக்கும். மாலை அல்லது இரவு நேரத்தில் நம்ம வட தமிழக உள் மாவட்டத்தில் பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்கலாம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஆனால் கடந்த சுற்று மழையில் எங்களுக்கு மழை ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலேருந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த பகுதிக்கு தான் நமக்கு சரியாக மழையே வரல. திருவண்ணாமலையிலையும் நிறைய இடங்களில் மழை வராமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்டில் போட்டிங்க, கண்டிப்பாக மழை வரும்னு சொல்லியிருந்தோம். கடந்த நாட்களில் நம்ம திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் நல்ல ஒரு சிறப்பான மழை எல்லாமே பெய்து முடிந்தது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் கூட கணிசமாக பகுதியான மழை பொழிவாக பதிவாச்சு. இதில் கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க, ராணிப்பேட்டை ஏமாற்றம் தான் மிஞ்சியது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க, பார்த்தோம். ராணிப்பேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதாங்க நமக்கு இன்னும் தென்மேற்கு பருவமழையே தொடங்கியிருக்கு. நிறைய பேர் வந்து கடந்த சுற்றில் வந்து மழை வரலன்னொன்னே ஏதோ தென்மேற்கு பருவமழையே முடிஞ்ச மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் போடுறீங்க. பருவமழை முடியலை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதில் சில மாவட்டங்கள் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை கிடச்சிது. சில மாவட்டங்கள் லேசான மழையும் சாரல் மழையும் வானம் மேகமூட்டமாக முடிஞ்சிருச்சு. அதற்காக இப்படியே இந்த வருஷம் ஃபுல்லாக இருந்துருமானா இருக்காது, வாய்ப்பு கிடையாது. எங்கெல்லாம் கடந்த சுற்று மழையில் சரியாக வெள்ளம் வராமல் அல்லது நமக்கு போதுமான மழை இல்லாமல் கடுமையான வெயிலுடைய தாக்கம் மட்டுமே அதிகமாக இருந்துச்சோ அந்த பகுதிக்கு தான் வரக்கூடிய நாட்கள் இந்த புயல் கரையை கடந்ததுக்கு அப்புறமா அந்த இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். புயல் இருக்கும்போதே மழை வராதா அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டினுடைய ஈரப்பதத்தை உறிஞ்சி கொண்டு மேற்கு வங்கத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு இந்த புயல் பொறுத்த வரைக்கும். அப்போ நம்மக்கிட்ட இருக்க ஈரப்பதத்தை உரியும் பொழுது வெயிலுடைய தாக்கம் தான் நம்ம அதிகமாக பார்க்க முடியும். அடுத்து வரும் நாட்களில் மேகக்கூட்டங்கள் நம் பக்கம் வர வாய்ப்பில்லை. இதுவே இந்த புயல் சென்னையில் கரையை கடந்திருந்தால் இந்நேரம் நமக்கு அதி கனமழை, அதீத கனமழையே கொடுத்துருக்கலாம். வெள்ளப்பெருக்கும் பயங்கரமாக ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இது வடகிழக்கு பருவமழை கிடையாது. இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது தமிழ்நாட்டிற்கே வந்திருக்கும்.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த மழை எப்போது தமிழ்நாட்டில், எந்த எந்தெந்த மாவட்டத்தில் இன்றைக்கு மழை வர வாய்ப்பு இருக்குது, வரக்கூடிய நாட்களில் எப்போல்லாம் இந்த மழை எதிர்பார்க்கலான்னா, இனிமேல் நமக்கு மழை கிடைக்கும். அதாவது தினந்தோறும் மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இருக்குது, பகுதியாக இருக்கும். இப்போ முன்பு மாதிரி மாவட்டம் முழுவதும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை இருக்காது. பகுதியாக விட்டு விட்டு சில இடங்களில் மிதமான மழை மட்டும் அதிகமாக எதிர் எதிர்பார்க்க முடியும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் லேசானதுலேருந்து மிதமான மழை எதிர்பாருங்க. அதே போல் தென் மாவட்டங்கள், மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் மிக கனமழையோ அதி கனமழையோ இனி கிடையாது. வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். லேசான மழை மட்டும் தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியில் மட்டும்தான் கனமழை கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சியில் எங்கெங்கெல்லாம் நம்ம கனமழை வரும்னா, கன்னியாகுமரியில் கனமழை வாய்ப்பு இருக்குது. தேனி, தென்காசி, கோயம்புத்தூரில் சில இடங்களில் கனமழை கிடைக்கும். சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். நீலகிரி மாவட்டத்திலையும் சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் மட்டும்தான் கனமழையினுடைய தீவிரம் இருக்குமே தவிர மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே வானம் மேகமூட்டமும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கணிசமாக வெப்பநிலையும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆகவே இன்றைய மழை பொறுத்தவரை தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரிலும் சில இடங்களில் மழை எதிர்பார்க்க முடியும். மற்றபடி பெரும்பாலான மாவட்டங்கள் மேகமூட்டமாகவும், வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழையாக ஓரிடங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆகவே நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம மழை தீவிரம் பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம். அடுத்தடுத்த தேதிகள் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அறிவிக்கப்படும். எந்தெந்த தேதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் வந்து அதிகமாயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இனி வரும் நாட்களில் தேதிகள் முதற்கொண்டு அறிவிக்கப்படும். தற்போதைக்கு இப்போ தான் நமக்கு அந்த கடந்த சுற்று மழை பெய்து முடிந்திருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழை தொடர்ந்து நீடிக்கும். மேற்கு தொடர்ச்சியில் தினந்தோறும் மழை பொழிவு, மற்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு அவ்வப்போது மட்டும் மிதமான மழையாக இருக்கும். நண்பர்களே, லைக் பண்ணி தொடர்ந்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி பாருங்கள்.